Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி விசு பம்பர் இப்போ திருச்சூரில் எல்லா கடைகள்லையும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 4 மற்றும் 5 தொடங்கும் எண்கள் தான் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு தொகுப்பு வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தலாம் பொருட்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் நம்ம பழைய வீடியோவில் இந்த முறை முதல் பரிசு வந்து திருச்சூர் மாவட்டத்துக்கு தான் இருக்குது அப்படின்ட்டு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லியிருந்தேன். இப்போ கேரளா திருச்சூரில் குருவாயூர்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேருந்து குருவாயூர் மற்றும் திருச்சூர் பஸ் ஸ்டாண்டு மற்றும் இரிஞ்சாலக்குடா இந்த இங்கே எந்த ஏரியாவில் போனீங்கனாலுமே உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 5 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. இப்போ 100க்கு 90% பார்த்தீங்கன்னா 4 5 இருக்கிறதா சேல் ஆகிட்டுருக்கு. 4 5 ஸ்டார்ட் ஆகிற நம்பர், 2 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீரீஸும் பார்த்திங்கன்னா VAA series வந்து அதிகமாக அலை சிங்கிள் அலை பிரித்து போட்டிருக்காங்க. செட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. இதில் SS Maniam கடை, அம்மா லாட்ரி ஏஜென்சி இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கடை. அங்கேயே போனீங்கன்னா உங்களுக்கு 10-20 செட்டு தான் மேக்ஸிமம் சேல்ஸுக்கே வச்சுருக்காங்க. சிங்கிள் டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு 20-40 டிக்கெட் இவ்வளோ தான் சேல்ஸுக்கு அதிகமாக வச்சுருக்காங்க. எல்லாம் இன்னும் 8 நாட்கள் தான் உள்ள நிலையில் எல்லா கடைகளும் எல்லா டிக்கெட்டும் சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 4 5 மட்டும்தான் இன்னும் ரன்னாக மூவ் ஆகாமல் இருக்குது. ஏன் அப்படின்னு அதுக்கு பார்த்திங்கன்னா 1 2 3 இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர்லாம் முதல்ல கடைகளுக்கு வந்திருக்கு. அதையெல்லாம் முதல்ல சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை பண்ணாது மிச்சம் இருக்கிறதா கடைகள் இருக்குது. அதே மாதிரி 4 5 வந்து இப்போதைக்கு போயிட்டுருக்கு. அடுத்து 6 7 இது சேல்ஸுக்கு வரக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நீங்கள் திருச்சூரில் எல்லா கடைகளையும் 5 6 பார்க்க முடியும். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10-20 செட்டு தான் இருக்குது அப்படின்னா அது சேல் ஆனதுக்கப்புறம் வேறு ஏஜென்சிலேருந்து சப் ஏஜென்சி மாதிரி வேறு கடையிலேருந்து வாங்கி கூட விற்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்க வேண்டாம். இப்போ ஆன்லைனில் வாங்கினா உங்களுக்கு அனுப்புறதுக்கு அவங்களும் பிஸியாக இருப்பாங்க லாட்ரி கடைக்காரங்க. அதனால் அனுப்ப முடியுமா அனுப்ப முடியாதா அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் இதாக பேசுவாங்க. ஸோ நீங்கள் இன்னும் 7 8 நாள் தான் இருக்கிறனால நீங்கள் நேர்லேயே போய் வாங்கிக்கங்க. அதே மாதிரி இப்போ பார்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வாளையாறு மற்றும் கோபாலபுரம் பொள்ளாச்சி பார்டரு மற்றும் அனைத்து பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 எல்லா சீரீஸும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்டரில் எப்போவுமே நிறையா சேல்ஸ் ஆகிறதுனால எல்லா பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா 1லேருந்து மற்ற 5 6 வரையில் ஸ்டார்ட் ஆகிற நம்பரில் எல்லா சீரீஸும் கிடைக்கிது. பட்டு பார்டரில் விழுகுமா அப்படிங்கிறத ஒரு டவுட்டு, என்ன அது ரீசன் அப்படிங்கிறது தெரில. பட்டு பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீரீஸும் எல்லா டிக்கெட் நம்பர் கிடைக்கிது. நீங்கள் சிட்டிக்குள்ளேயே சென்ட்ரல்லையோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்குள்ளே கேரளாக்குள்ளே போயிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்துட்டு போகாதீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு கம்மியான டிக்கெட் மட்டும்தான் இருக்குது, கம்மியான செட் மட்டும்தான் இருக்குது. பார்டரில் கிடைக்கிற அளவுக்கு உள்ளே கிடைக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு போகாதீங்க, அங்கே கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.